இருந்தாலும் கவட்டராசா இந்த அப்பளம் மூஞ்சியை வச்சுக்கிட்டு நல்ல மாதிரி எண்பதாயிரத்தை ஆட்டையை போட்டிருக்க பாரு. நீ தாண்டா டிரைவரு, உன்னைய தான் வச்சு ஓட்டணும். அவ்வளவுலாம் இல்லடா டேய். ஏன்டா அந்த புள்ள சொல்லுதுங்கிறதுக்காக நீங்களும் வந்துக்கிட்டு எண்பதாயிரம் எழுபதாயிரம்னு ஓட்டுறீங்களா? கிடையாது. அப்பப்ப வந்து ஒரு நூறு டாலரு ஐம்பது டாலரு, அந்த ஊர் டாலருக்கு நீயே கணக்கு பண்ணிக்க எவ்வளவுன்னு. எட்டாயிரம் இல்லைன்னா ஐயாயிரம், சரி ஏதோ ஒண்ணு கொடுத்துச்சு. நான் கொடுத்ததுக்காக என்னடா இவங்க போடுற சண்டையில எதுக்கடா என்னைய கோர்த்து விடுறீங்க? நான் அப்ராணிடா, இதெல்லாம் உண்மையை மாறுறா, திருப்பி ரிட்டர்ன் ஆகாதுடா. அது உங்களுக்கே தெரியும். என்னைய தலைகளை நிப்பாட்டி அம்மனை கட்டையா குளுக்குனா கூட ஒரு ரூபா உள்ளு கீழே விழுகாதுடா, எல்லாம் உள்ள போயிருச்சுடா. சரக்காகவும் சைடிஷாகவும் பிரியாணியாகவும் பொட்டணங்களாகவும் சட்டைகளாகவும் வேஷ்டிகளாகவும் கோமணங்களாகவும் ஜட்டிகளாகவும் மாறிவிட்டன அவைகள் எல்லாம். இப்பொழுது வந்து கொண்டு என்னிடம் எண்பதாயிரம் ரூபாய் கேட்டால் நான் எங்கு செல்வேன்? யாரிடம் முறையிடுவேன்? No money, only income, no outgoing. Okay, மியா கிட்ட சொல்லிருங்க யாராவது தூது.